சதுரங்கப்பட்டினம் பஜார் வீதியில் மின் கசிவால் தீ விபத்து ஏற்பட்ட கடை உரிமையாளருக்கு வணிகர் சங்கம் சார்பிலும் மாவட்ட மருந்து வணிகர் சங்கம் சார்பிலும் நிவாரண உதவி வழங்கப்பட்டது. வணிகர் சங்க பேரமைப்பின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பிரபாகர், மருந்து வணிகர் சங்க மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் ஆகியோர் இணைந்து 1,25,000 ரூபாய் வழங்கினர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த சதுரங்கப்பட்டினம் பஜார் வீதியில் ஷேக் நூர் என்பவர் இரத்த பரிசோதனை நிலையம் நடத்தி வந்தார். இந்நிலையில் கடந்த வாரம் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தால் இரத்த பரிசோதனை நிலையத்திலிருந்த பரிசோதனை செய்யும் கருவியுடன் ஏசி, பிரிட்ஜ் உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் முற்றிலும் தீயில் எரிந்து நாசமானது. வணிகர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட வணிகர் சங்கம் சார்பில் திருக்கழுக்குன்றம், புதுப்பட்டினம், சதுரங்கப்பட்டினம் ஒன்றிணைந்து நிவாரண உதவியாக ரூபாய் 75,000-உம், செங்கல்பட்டு மாவட்ட மருந்து வணிகர் சங்கம் சார்பில் ரூபாய் 50,000 நிவாரணம் தொகை என தமிழ்நாடு மாநில வணிகர் சங்க பேரமைப்பின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பிரபாகர், புதுப்பட்டினம் வணிகர் சங்க தலைவர் காதர் உசேன், செங்கல்பட்டு மாவட்ட மருந்து வணிகர் சங்க தலைவர் ஜெயக்குமார் ஆகியோர் இணைந்து மொத்தம் 1,25,000 ரூபாய் வழங்கினர். இதில் மாவட்ட மருந்து வணிகர் சங்க மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ரகுமான் ஷரீப், மோகன்குமார், கருணாகரன், அபிபுல்லா, பாபு, கிருஷ்ணன் மற்றும் சதுரங்கப்பட்டினம் வியாபாரிகள் சங்க தலைவர் நாராயணமூர்த்தி, செயலாளர் கிருஷ்ணகுமார் என பலர் உடனிருந்தனர்.